நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் ரம்யா உலகநாதன். கரூரில் உலக அரங்கில் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் சர்வதேச விளையாட்டு நட்சத்திரம் கரூர் யாழினிக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கரூர் மாவட்டம் கரூர் பரணி பார்க் பள்ளி வளாகத்தில் உலக அரங்கில் தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்க்கும் சர்வதேச விளையாட்டு நட்சத்திரம் கரூர் யாழினிக்கு சிறப்பு வரவேற்பு, பாராட்டு விழா பரணி பார்க் கல்வி குழும தலைவர் மோகனரங்கன் தலைமையில் நடைபெற்றது. தென்கொரிய தலைநகர் சியோலில் நடைபெற்ற 9வது ஆசிய சாப்ட் டென்னிஸ் போட்டிகளில் இந்தியா சார்பாக அபாரமாக விளையாடி வெண்கலப் பதக்கம் வென்று தாய்நாட்டிற்கும் தமிழ் மண்ணிற்கும் நம் கரூருக்கு பெருமை சேர்த்து பரணி வித்யாலயா பள்ளி 12ஆம் வகுப்பு மாணவி சர்வதேச விளையாட்டு நட்சத்திரம் யாழினி ரவீந்திரன் தாய்நாடு திரும்பினார். சர்வதேச விளையாட்டு நட்சத்திரம் யாழினி மற்றும் யாழினியின் பெற்றோர் ரவீந்திரன், தீபா ஆகியோரை பள்ளியின் சார்பாக ஆயிரக்கணக்கான மாணவ மாணவியர், ஆசிரியர்கள் தேசிய கொடியசைத்து வாத்திய குழுவின் அணிவகுப்பு, தேசிய மாணவர் படை சிறப்பு மரியாதையுடன் அன்புடன் வரவேற்றனர். பரணி கல்வி குழும செயலாளர் பத்மாவதி, அறங்காவலர் சுபாஷினி, முதன்மை முதல்வர் ராமசுப்பிரமணியன், முதல்வர் சுதாதேவி, துணை முதல்வர் பிரியா, ஒருங்கிணைப்பாளர் ஜெர்லின், இருபால் ஆசிரிய பெருமக்கள் யாழினியின் பல்வேறு தேசிய சர்வதேச விளையாட்டு சாதனைகளை பாராட்டி பேசினர். தாய்லாந்தில் நடைபெற்ற சர்வதேச சாப்ட் டென்னிஸ் போட்டியில் யாழினி இந்தியா சார்பாக பங்கு பெற்று இரட்டையர் பிரிவில் ஒன்று தங்கப்பதக்கமும், தனிநபர் பிரிவில் ஒன்று தங்கப்பதக்கமும் என மொத்தமாக 2 பதக்கங்கள் வென்று அபார சாதனை படைத்துள்ளார். பஞ்சாபில் நடைபெற்ற 21வது தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் சீனியர் சாப்ட் டென்னிஸ் போட்டியில் யாழினி தமிழ்நாடு சார்பாக பங்கு பெற்று குழு பிரிவில் ஒன்று தங்கப்பதக்கமும், தனிநபர் மற்றும் இரட்டையர் பிரிவில் 2 வெண்கலப் பதக்கமும் வென்று அபார சாதனை படைத்துள்ளார்.
நான் யாழினி, கரூர் பரணி வித்யாலயா ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிறேன். நான் வந்து லாஸ்ட் 10 டேஸ்க்கு முன்னாடி கொரியா போயிருந்தேன். அங்கே வந்து 9th Asian championship soft tennis இதில் வந்து நான் கலந்துக்கிட்டேன். நான் வந்து இன்னைக்கு வந்து மிக்ஸ் டீம் ஈவெண்ட்டில் பிரான்ஸ் மெடல் ஜெயிச்சிருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய ஸ்கூலுக்கும் என்னோட டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஸ்டேட்டுக்கும் கண்ட்ரிக்கும் நான் ரொம்ப பெருமை சேர்த்திருக்கேன். நான் வந்து அது ஃபஸ்ட்டு thanks வந்து ஸ்கூலுக்கு சொல்லிக்கிறேன். ஏன்னா ஸ்கூல் வந்து எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணலைன்னா என்னால் கண்டிப்பாக இவ்வளோ தூரம் போயிருக்க முடியாது. அது இல்லாமல் என்னோட அம்மா அப்பா, my family who stood behind me, என்றைக்கும் என்னை சப்போர்ட் பண்ணி என்னை வந்து நல்லா விளையாடணும், அவங்க வந்து என்றைக்கும் என் மேலே ப்ரெஷர் போட்டதில்லை. நான் என்றைக்கும் எதை கொடுத்தாலும் அவங்க வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக என்னை ரிசீவ் பண்ணிக்கிட்டனால தான் நான் வந்து ஒவ்வொரு நாளும் என்னோட பெஸ்ட்டை கொடுக்க முடிஞ்சுது. Then it's my coach who has என்னோட டேலண்ட்டை பிலீவ் பண்ணி என்னை வந்து ஒவ்வொரு நாளும் ரொம்ப ஹார்டாக ட்ரெயின் பண்ணி என்னை பிலீவ் பண்ணி இவ்வளோ தூரம் ஃபஸ்ட்டு உன்னால் முடியும்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்தவங்க என்னோட கோச் தான். எல்லாத்துக்குமே நான் thanks சொல்லிக்கிறேன். Management and everyone, thank you so much.